வந்து இருபது லட்ச ரூபாய் பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் பேங்க் மூலியமா ஆர்டிஜிஎஸ் பண்ணி நான் லெட்டர் இன்ஃபார்ம் பண்ணி கொடுத்து என் விருப்பம் இல்லாம போட்டிருக்காங்கன்னு சொல்லி நான் திரும்பி லெட்டர் மேனேஜருக்கு லெட்டர் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணிட்டேங்க சார்.
எப்படி அனுப்பிச்சிங்க அதை? ஆ. ம். ம்.
இப்போ இன்னைக்கு போய் சந்திச்சது நீங்க என்ன மாதிரி கருதுறீங்க? இப்போ இத்தனை நாள் ஆச்சு.
இப்ப யார் கூட்டிட்டு போனது யாருன்னு தெரியாது அப்போ உங்களுக்கு?
கட்சியிலேருந்து வந்திருக்கோம்னு சொல்லி எங்களை வந்து கூப்பிட்டாங்க.
ம்.
நாங்க வரலன்னு சொல்லி சொல்லிட்டோங்க சார்.
ம். ஆனா வேற யாரையா கூட்டிட்டு போயிருக்காங்க.
நேர் வேற யாரோ எங்களோட பேரை மிஸ்யூஸ் பண்ணி யாரோ போயிருக்காங்க.
அது எப்படி தெரியும் உங்களுக்கு அவங்க வேற யாராவது போயிருக்காங்க?
அதாவது டிவியில
டிவியில பார்த்தேன்.
இருங்க.
போட்டிருக்காங்க, யார் யார் குடும்பத்தை வந்திருக்காங்கன்னு சொல்லி டிவியில போட்டிருக்காங்க.
ஆ ஆ.
அந்த ரிலேட்டிவ் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், போனவங்க தான். ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி இஷ்யூஸ் இருக்கு.
ம். ம்.
அவங்க வந்து போனதா எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல, எதுவும் பண்ணல. இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் இவங்களை கூட்டு போனோம்னு யாரும் சொல்லவும் இல்லை.
ம்.
எங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா தான் தகவல் தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தான் சார் எனக்கு தெரிஞ்சுது, இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. அவங்க போனது எனக்கு இன்னைக்கு மதியானம் தான் தெரியும், இந்த மாதிரி அவங்க அங்க போயிருக்காங்க அப்படின்னு. எங்களோட பர்மிஷன் இல்லாம எங்க பேரை வந்து தப்பா உபயோகப்படுத்தி எங்களை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க சார்.
ஒண்ணு இவங்க போக சொல்லியிருக்கணும், இல்ல அவங்க
நான் போகல, இல்ல எங்க கணவரோட அப்பா இருக்காரு, அவரோட
இருங்க இருங்க. ஓகே. ம். ம்.
அவர் இருக்காரு.
அண்ணா எல்லாம் நாங்க இங்கதான் இருக்கோம். ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை உபயோகப்படுத்திருக்காங்க தவறான முறையில.
இல்ல, இந்த பணத்தை திருப்பி அனுப்பிச்ச காரணம் என்ன?
அதுதான் சார் என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் வரலைங்கிறப்ப அந்த தெரியாம மூணு பேர் எப்படிங்க சார் போனாங்க?
யார்? ம்.
எனக்கே அது தெரியாது இல்லைங்க சார். எனக்கு மீறி அவங்க எப்படி போறாங்க? ஒண்ணு அவங்களால இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி உங்களை குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட்டு போயிருக்கணும்.
கூட்டிட்டு போறேன்.
ஆனா எங்களுக்கு அவங்களுக்குமே ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப அவங்கள எதுக்கு கூட்டிட்டு போகணும்?
எந்த ஊர் சேர்ந்தவங்க அவங்க? அவங்க போனவங்க?
பக்கம் தான்.
போனவங்க ராயனூரை சேர்ந்தவங்க தான் சார். எங்க வீட்டுக்காரோட அக்கா தான் அவங்க.
ம். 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 ம்.
அக்கா அக்கா வீட்டுக்கார் போயிருக்காங்க, எங்க சித்தப்பா. ஆனா அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கு.
ம். ம். அவங்களை கூட்டி போனது உங்களுக்கு தெரிய வச்சு.
எங்களுக்கு தெரியாது, இன்ஃபார்ம் பண்ணல அவங்க.
ம். ம்.
டிவியில பார்த்து உள்ளூர்காரங்க சொல்லிதான் எனக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியாது.
ம். ம்.
காலையில கடைக்கு போயிருக்காங்க அம்மா, அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க வீட்டு சொந்தவங்க போயிருக்காங்க, ஏன் நீங்க போகலையான்னு கேட்டவங்க எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு போனதே தெரியாது. எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும்போது எங்களை மிஸ்யூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிருக்காங்க. எங்களோட பேரை கெடுக்கிறதுக்கு, எங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னு இவங்க பண்ணியிருக்காங்க.